Hello friends, welcome to Shaliz World. இந்த வீடியோ கிளிக் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு கம்பேரிசன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். தம்ப்நெயில் பார்த்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த கம்பேரிசன் அப்படின்ட்டு. ஸோ skincare ப்ராடக்ட்ஸ்க்கும் cosmetic ப்ராடக்ட்ஸ்க்குமான கம்பேரிசன் தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு ப்ராடக்ட்ஸ்க்குமே என்ன difference இருக்குது? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டே டு டே லைஃப்பில் daily most of the people use பண்ணிட்டு இருக்கிற ரெண்டு ப்ராடக்ட்ஸுமே தான். இதுக்கு நமக்கு தெரியாத difference ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம், பட் பல பேருக்கு வந்து தெரியாமல் கூட இருக்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். skincare products அப்படின்னா வந்துட்டு நம்மளோட ஸ்கின்னை வந்து கேர் பண்ணுற ப்ராடக்ட், அப்படி இல்லைன்னா நம்ம ஸ்கின்னை வந்து ட்ரீட் பண்ணுற ப்ராடக்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதோட நேம்லேயே இருக்கு. நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற குட்டி குட்டியான ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து இது வந்து கியூர் பண்ணி நம்மளோட ஸ்கின்னை, நம்மளோட beauty யை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவே cosmetic products அப்படின்னா அந்த டைம்ல நமக்கு வந்து பெர்மனன்ட் சொல்யூஷன் வேணும் அப்படின்னா சின்ன சின்னதாக நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற, அதாவது நம்மளோட face ல இருக்கிற பிளெமிஷஸ், இல்லைனா குட்டி குட்டி டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாம் இருக்கும், இல்லைனா வந்து அன்ஈவன் டோன்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து பெர்மனண்டாக இல்லாமல் டெம்பரரியாக நமக்கு வந்து கியூர் பண்ணி தரணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு தான் இதோட மேஜர் difference ஏ. பேசிக்காவே வந்து பாத்தீங்கன்னா skincare products எதுக்காக டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா நம்மளோட ஸ்கின்னோட ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்காக தான் skincare products வந்து டிசைன் பண்ணப்பட்டது. அதுவே cosmetic products வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஃபிளாஸ் எல்லாம் வந்து நமக்கு வந்து கியூர் பண்ணி கொடுக்கும் அந்த டைம்ல. அதாவது நமக்கு டெம்பரரியா சின்ன சின்ன ஃபிளாஸை வந்து கியூர் பண்றதுக்காக cosmetic products வந்து நம்ம யூஸ் பண்றோம். நமக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்கின், நேச்சுரலான ஒரு ஸ்கின் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம இந்த ரெண்டு ப்ராடக்ட்ஸுமே வந்து டே டு டே லைஃப்ல டெய்லி ரெகுலரா யூஸ் பண்ணணும். இந்த skincare products என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின்னோட ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற குட்டி குட்டியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து கியூர் பண்ணி கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனஸ், அப்புறம் வந்து ஆக்னே, பிம்பிள், இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்மளோட ஸ்கின்ல இருக்கும். இதெல்லாம் வந்து கியூர் பண்ணுறதுக்காக skincare products வந்து யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த skincare product நம்ம யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய ஆக்டிவ் இன்கிரீடியன்ட் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட ஸ்கின் சர்ஃபேஸ் இது அப்படின்னா அந்த ஸ்கின் சர்ஃபேஸ்க்கு உள்ள என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படிங்கிறத வந்து இது வந்து பார்த்து கியூர் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட ஸ்கின்ல வந்து இம்ப்ரூவ்மெண்ட் காட்டிக்கிட்டே இருக்கும். அதுவே வந்து நமக்கு இப்போ ரொம்ப சிவியரான ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னா நம்ம skincare products வாங்கும்போது ஒரு ப்ராப்பரான ப்ரிஸ்கிரிப்ஷனோட, அதாவது ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் அப்படி இல்லைன்னா ஒரு டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனோட நம்ம வந்து skincare products வாங்குறது ரொம்ப நல்லது. அதுவே cosmetic products அப்படின்னு வரும்போது cosmetic products என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட beauty யை வந்து என்ஹான்ஸ் பண்றதுக்காக நம்ம வந்து யூஸ் பண்றோம். நம்மளோட face ல இருக்கிற சின்ன சின்ன இம்பர்ஃபெக்ஷன்ஸ், அதாவது அன்இவன் டோனா இருக்கட்டும், டார்க் ஸ்பாட்ஸா இருக்கட்டும், இதெல்லாமே வந்து அந்த டைம்ல டெம்பரரியா நமக்கு வந்து கியூர் பண்ணி கொடுக்கறதுக்காக நம்ம வந்து cosmetic products வந்து யூஸ் பண்றோம். இதுல இருக்கிற இன்கிரீடியன்ஸ் எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின் சர்ஃபேஸ்லயே வந்து செட்டில் ஆயிரும். நம்மளோட ஸ்கின்னுக்கு உள்ள இது வந்து போகாது. நம்மளோட ஸ்கின் சர்ஃபேஸ்லயே செட்டில் ஆகி அங்கே இருந்தே வந்து அதோட வேலையை பார்க்கும்.
இந்த மாதிரி cosmetic products எல்லாம் வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெரிய அளவுக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் தேவைப்படாது. ஒரு பேசிக்கான நாலேஜ் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட ஸ்கின் டைப் என்ன, நமக்கு வந்து என்ன ப்ராடக்ட் சூட் ஆகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பேசிக் நாலேஜ் இருந்தாலே போதும். இந்த மாதிரி cosmetic products எல்லாமே வந்து நம்ம வந்து ப்ராப்பராக வாங்கி யூஸ் பண்ண முடியும். இந்த skincare products வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக கிளென்சிங், அதுக்கப்புறம் வந்து மாய்ஸ்சரைசிங் இதுக்காக வந்து யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்கின்னோட ப்ரொடெக்ஷனுக்காகவும் இதை யூஸ் பண்ணுறோம். இதை நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளோட ஸ்கின் டெக்ஸ்சர், ஸ்கின் டோன் எல்லாமே வந்து இம்ப்ரூவ் ஆகுறது நமக்கே தெரியும். நேச்சுரல் க்ளோ அப்காக நம்ம வந்து cosmetic products யூஸ் பண்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணாது. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், ப்ராப்பராக நம்ம skincare கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் cosmetic products எல்லாமே வந்து நம்மளோட face ல யூஸ் பண்ணணும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கரெக்டான cosmetic ப்ராடக்ட் நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற நம்ம ஸ்கின்ல வந்து வரக்கூடிய பிரேக் அவுட், இரிட்டேஷன், சின்ன சின்ன ஆக்னே ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் வந்து வராம தடுக்கலாம். எப்படி நம்ம ப்ராப்பரா ஒரு skincare ப்ராடக்ட்டை வந்து நம்ம சூஸ் பண்றது அப்படிங்கறத பார்க்கலாம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 ஸ்டெப்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நோ your skin type. அதாவது உங்களோட ஸ்கின் டைப் என்ன, உங்களோட ஸ்கின் வந்து ட்ரை ஸ்கின்னா, நார்மல் ஸ்கின்னா, சென்சிட்டிவ் ஸ்கின்னா, ஆயிலி ஸ்கின்னா, இதெல்லாமே வந்து நீங்க கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டா மட்டும்தான் உங்க ஸ்கின்னுக்கு சூட் ஆகிற மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்க வாங்கி யூஸ் பண்ண முடியும். இது உங்களுக்கு தெரியாது அப்படின்னா நம்ம சேனல்லே ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் இதுக்காக அப்லோட் பண்ணியிருக்கேன். அது நீங்க பார்க்கல அப்படின்னா அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே தரேன், இல்லை ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து பின் பண்ணி தரேன். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோல மேல வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதை கூட நீங்க வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கின்ல என்ன தேவைப்படுது, உங்களோட ஸ்கின் இஷ்யூ என்ன அப்படிங்கிறது தான். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கின் வந்து ட்ரையாக இருக்கா, இல்லை ரிங்கிள் வருதா, இல்லை ஆக்னே வருதா, இல்லைனா பருக்கள் நிறைய வந்துட்டு இருக்கா, இதெல்லாம் தான் உங்களோட ஸ்கின் இஷ்யூஸ். ஸோ இந்த ஸ்கின் இஷ்யூஸ்க்காக நீங்கள் வந்து இந்த ஸ்கின் இஷ்யூ ரிலேட் பண்ணுற மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம். தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பட்ஜெட். இந்த skincare ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட் வரைக்குமே இருக்கு. உங்களோட பட்ஜெட் என்ன, அந்த பட்ஜெட்டுக்குள்ள உங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து, அதாவது உங்களோட இஷ்யூஸை ரிலேட் பண்ணுறக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். சிம்பிளான ஒரு skincare ரொட்டீன் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிளென்சர். கிளென்சர் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற அழுக்கு, ஆயில், இல்லைனா வந்து நம்மளோட makeup ரிமூவ் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாமே வந்து நம்ம கிளென்சர் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா டோனிங். டோனர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற pH லெவலை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக வந்து நம்ம டோனர் யூஸ் பண்ணுறோம். இது வந்து எல்லா ஸ்கின் டைப்புமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஃபாலியேட்டர். இந்த எக்ஸ்ஃபாலியேட்டர் அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஸ்க்ரப்பிங் இந்த மாதிரி சொல்லுவோம். ஸோ இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காக நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற டெட் செல்ஸ், அதாவது நம்ம இப்போ ஓவராக makeup போட்டுட்டு இருக்கோம், இல்லைனா வந்து நம்ம ரொம்ப டஸ்ட்டில் வெளியே போயிட்டு இருக்கோம், அடிக்கடி நம்ம வந்து வெளியே இருக்கோம், இல்லைனா சன்லைட் படுது, இந்த மாதிரியெல்லாம் வரும்போது நமக்கு face இல் டஸ்ட் எல்லாம் படியும். அதனால நம்ம ஸ்கின் டேமேஜ் ஆகி டெட் செல்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகி அது அப்படியே தங்கிரும். அதனால நம்ம ஸ்கின்ல இருக்கிற பொலிவு வந்து கண்டிப்பாக குறைஞ்சிரும். இதை வந்து இந்த எக்ஸ்ஃபாலியேட்டர் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது நம்மளோட face ஐ வந்து ஸ்க்ரப் பண்ணுறப்ப இது என்ன பண்ணும்னா அந்த டெட் செல்ஸ் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். மேலோட்டமாக இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னை வந்து கொஞ்சம் பிரைட்டன் ஆக்கி கொடுக்கும். லாஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைசர். ஸோ இந்த மாய்ஸ்சரைசர் வந்து கண்டிப்பாக எல்லாருமே டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது தான். இந்த மாய்ஸ்சரைசர் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட ஸ்கின்னை வந்து ஹைட்ரேட் பண்ணும். எஸ்பெஷலி இந்த வின்டர் டைம்லலாம் வந்து கண்டிப்பாக மாய்ஸ்சரைசர் தேவைப்படும். இந்த மாய்ஸ்சரைசர் நம்மளோட ஸ்கின்னை வந்து ஹைட்ரேட் பண்ணி நம்மளோட ஸ்கின்னை வந்து கொஞ்சம் ஏஜிங் எல்லாம் வராமல் ரொம்ப வந்து ரிங்கிள்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகாமல் வந்து தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா லோஷன் ஃபார்ம்லேயும் இருக்குது, க்ரீம் ஃபார்ம்லேயும் இருக்குது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களோட ஸ்கின் டைப் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு எந்த ஃபார்ம் சூட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இதில் நான் சொல்லியிருக்கிற skincare ப்ராடக்ட்ஸ்க்கும் cosmetic ப்ராடக்ட்ஸ்க்குமான difference ஆக இருக்கட்டும், அண்ட் சிம்பிளான ஒரு skincare ரொட்டீனாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேர் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அப்படி தெரியாமல் இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ரிலேட்டடாக இருக்கிற நிறைய டாபிக்ஸ் வந்து நான் ஆல்ரெடி பேசியிருக்கேன். நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த டாபிக் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா அதோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன்.
ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் என்ன டாப்பிக்கில் பேசலாம் அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.